அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, ஒரு ஆஃபீஸில் வந்து வேலைக்கு இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. இன்டர்வியூக்கு வந்திருக்கு. எல்லோரும் நிறைய பேர் இன்டர்வியூக்கு உக்காந்துட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். இன்டர்வியூக்கு உக்காந்துட்ருக்குறாங்க. அது என்ன வேலை அப்படின்னா, கம்பி இல்லா தந்தி, ஒயர்லெஸ் டெலிகிராஃப். ஒயர்லெஸ் டெலிகிராஃப்னால் கம்பி இல்லாமல் தந்தி அனுப்புகிற வேலை. அந்த வேலைக்காக நிறைய பேர் இன்டர்வியூ அனுப்பிச்சிட்டு வாசலில் வந்து அலுவலக வாசலில் நிறைய பேர் உக்காந்துட்ருக்குறாங்க. அந்த அலுவலகத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு தந்தி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. டக்க டக்கா டக்க டக்கா டக்க டக்கான்னு தந்தி சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. வேறு எந்த சத்தம் கேட்கல. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க. ஆனால் ஒரு இளைஞன் மட்டும் அந்த தந்தி சத்தத்தை கேட்டுட்டு பேசாமல் உட்காந்துக்கிட்டே இருக்கான். குறிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த தந்தி சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு நிமிஷம் வந்து என்ன பண்ணான், தந்தி சத்தத்தை கேட்டவுடனே ஏதோ ஒரு முடிவு வந்தோன்னா நோட்டெலாம் மூடிட்டு டக்குன்னு உள்ள ரூமுக்குள்ளே, அதிகாரி ரூமுக்குள்ளே அனுமதியெல்லாம் உள்ளே போனான். அனுமதியெல்லாம் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து உத்தரவு, வேலை வாய்ப்புக்கான உத்தரவோடு ரிட்டர்ன் வந்துட்டான். வந்து பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்குறாங்க, நீ வந்து எப்படி இது மாதிரி பண்ணீங்க, நான் உங்களுக்கு முன்னாடி இருந்து காத்துட்ருக்கோம், நீங்கள் மட்டும் எப்படி பண்ணீங்கன்னா, அந்த தந்தி சத்தத்தில் வந்து நாங்கள் உத்தரவு அனுப்பிச்சிருந்தோம், நீங்கள்லாம் வந்து கவனமாக கேட்டுக்கிட்டே இருங்க, நாங்கள் கூப்பிடும்போது யார் கவனித்து உள்ளே வராங்களோ அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் எங்களுடைய தந்தி வாசங்கள் இருக்குது. நீங்களாம் அரட்டை அடிச்சிட்டு இருந்ததுனால மற்ற அதை கேட்கல. இந்த தம்பி வந்து கரெக்டாக அந்த தந்தியினுடைய சத்தத்தை கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு, தந்தியினுடைய மொழியை புரிஞ்சுக்கிட்டாரு. டகடகா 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 அப்படின்ற சத்தத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தார். அவர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்றது இந்த கதையினுடைய கருத்து. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயற்கை நேச்சுரல் அப்படின்றதுக்கு ஒரு மொழி இருக்குது. நம்ம கவனத்தை சிதற விடாமல் இயற்கையினுடைய மொழியை அறிஞ்சு அந்த இயற்கையாக வாழ கற்றுக்கிட்டோம். இயற்கை என்ன விரும்புது? மழை பெய்யுதுன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடி இடிக்கும். இடி இடித்தா நீ மழை பெய்ய போகுதுன்னு சொல்லி வீட்டுக்கு போயிடணும். அதை விட்டுட்டு நான் மழையில் நனைவேன், இடி இடிக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் பாட்டுக்கு இருப்பேன் அப்படின்னா அது நீ மாட்டிக்குவேன், மழையில் மாட்டிக்குவேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையின் மொழியை வந்து முக்கூடற் பள்ளு அப்படின்ற நூலில் வந்து ஆற்று வெள்ளம் நாளை வர தேற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சேர்ந்தடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கூட இருக்குது. அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஆற்றுல நாளைக்கு தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லி இன்றைக்கே வந்து குறவர்கள் வந்து குறி சொல்கிறாங்க.
மலையாள மின்னல், ஈர மின்னல். மலையாளம்னா இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் வந்து மின்னல் முதல்ல அடிக்க ஆரம்பிக்கும். மின்னல் அடிச்சதுன்னா அதுக்கு அடுத்தது மழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இயற்கையினுடைய அழைப்புகள், இயற்கையினுடைய மொழிகளை வந்து நம்ம புரிஞ்சுட்டு வாழ்கிறோம் தான் மனுஷன். இன்னொருத்தன் பேசுகிற மொழின்றது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இனம், நான் தமிழன் அப்படின்றதுக்கு ஒரு இனத்தை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு மொழி தானே ஒழிய, இயற்கைன்றது மொழி உலக பொதுவான மொழி. வெயில் அடிக்குதா, வெயில் அடிக்குதுன்னா என்ன, அதனுடைய மொழி என்ன, அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? காற்று வீசுது, எதனால் காற்று வீசுது, எதனால் வந்து நிலநடுக்கம் ஏற்படுது, நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு முன்னாடி காக்கை குருவிகள்லாம் எந்த இடத்துல பறந்து போகுது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுனால தான் அதெல்லாம் நடக்குது. சுனாமி வரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, அந்த மாதிரி இயற்கையின் மொழிகள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிஞ்சுக்கணுன்றது தான் ஒரு ஞானி வந்து சொல்லியிருக்கார். இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல வந்து இன்டர்வியூ நடந்திருக்கு. இன்னொரு இன்டர்வியூ நடந்திருக்கு எதுக்குன்னா, ரயிலில் வந்து கேங்மேன் ரயிலில் வந்து இந்த சிக்னல் போடுற, அந்த சிக்னல் போடுற வேலைக்கு வந்து ஒரு இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. அந்த சிக்னல் போடுற வேலைக்கு அங்கே வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் ஒரு அதிகாரிக்கு கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து ஒருத்தங்கிட்ட அந்த ஒரு அதிகாரி கேள்வி கேட்குறாரு, இந்தப்பா ஒரே ட்ராக்கு, சிங்கிள் ட்ராக் ஓடிட்டுருக்கு, எதிர் எதிரில் ரயில் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு நம்ம பேசாமல் இருந்தோம்னா ரெண்டு ரயில் இடிச்சுக்கும், நீ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த இன்டர்வியூக்கு வந்திருந்த அந்த ஆள் சொல்கிறான், நான் உடனே போய் என் தம்பியை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உன் தம்பியை போய் ஏன்டா கூப்பிட்ற, ரெண்டு ரயில் இடிச்சுக்கிற நேரத்தில் உன் தம்பி எதுக்காக போய் கூப்பிட்டு வரேன்னா, இல்லை இல்லை என் தம்பி வந்து முன்ன பின்ன ரயில் விபத்தையே பார்த்ததில்லை, அதனால் அவன் பார்க்கணுன்றதுக்காக போய் கூப்பிட்டு வருவான்றான். இந்த மாதிரி ஆளுங்க வந்து வேலைக்கு போட்டால் எப்படி நாடு நல்லாயிருக்கும்? இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன் நான். இந்த மாதிரி வந்து எந்த ஒரு கவனத்தை ஒரு வேலைக்கு போனாலும் அந்த அதில் கவனமாக இருக்கணும். அரட்டை அடிச்சுக்கிட்டு நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வீணாக போயிடும். எந்த வேலை எடுக்கிறோமோ அந்த வேலையில் வந்து குறிப்பாக கவனத்தை செலுத்தணும். இயற்கையாக தான் இயற்கையினுடைய நடவடிக்கைகளை வந்து நம்ம கவனிக்கணும். நம்மளை சுற்றி நடக்கிற நடவடிக்கைகள் வந்து ஏதோ ஒரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துகிட்ருக்கு, அதை வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது தான் இது. வீண் அரட்டை அடிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அரட்டைக்குன்னு தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி இயற்கையாக நம்மளுக்கு ஒரு நேரம் தரும். ஒரு இனிமையான தென்றல் காற்று வீசக்கூடிய ஒரு காலம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசக்கூடிய ஒரு காலம். இந்த மாதிரி நேரத்தில் அரட்டை அடிக்கலாம், நண்பர்கள்ட்ட அரட்டை அடிக்கலாம். அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. ஒரு இன்டர்வியூ போகிற இடத்துல அரட்டை அடிச்சுன்னா ஒருத்தனுடைய வாழ்க்கை வீணாக போச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிக்னல் மேன் வேலைக்கு போனவன் அந்த வேலையில் வந்து ரயிலை சிக்னல் போட்டு செகப்பு சிக்னல் போட்டு ரயிலை நிறுத்திடுவேன்னு சொல்லாமல், எது அவன் வந்து தம்பியை கூப்பிட்டு வர போகிறேன், என்ன ஏன்டா அது கூட தம்பியை கூப்பிட்டு வர போகிறேன் அப்படின்னா, இல்லை அவன் முன்ன பின்ன ரயில் விபத்தை பார்த்ததில்லை, அவனை கூப்பிட்டு வந்து காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த மாதிரி பலவிதமான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி பொறுத்தவரையும் இந்த கருத்துக்களாக போதும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். ஈசன் வழக்கறிஞர், சேலம். நன்றி, வணக்கம்.